நீங்க குடியாத்தம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்ட உடனே இந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா மத்த சாமியெல்லாம் எப்போ வேணாலும் தரிசனம் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு அபூர்வமான அலங்காரம் இருக்கிற இந்த சாமியை உடனே தரிசனம் பண்ணிட்டு தகவலை சொல்லிட்டேன். எந்த இடம் என்ன விவரம்னு சொல்லணும் இல்லையா? இப்ப நீங்க வீடியோல பாக்குற இந்த அற்புதமான விநாயகர் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோக்கு மேல வந்து லட்டால செஞ்சிருக்காங்க. லட்டு தவிர உலர் பழங்கள் எல்லாம் வச்சு வந்து ரொம்பவே அற்புதமா செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்பாட் எங்க இருக்குன்னு சொல்றேன், நோட் பண்ணீங்க. நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் டவுன் காமாட்சியம்மன் பேட்டை அயல் தெரு மற்றும் உங்கானி குப்புசாமி தெரு மத்தியில் அமைந்துள்ள அருள்மிகு வலம்புரி சக்தி கணபதி ஆலயத்துல தாங்க. இந்த அழகான ஆலயத்துல ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் ஐநூறு கிலோக்கு மேல லட்டால விநாயகர் செஞ்சு அசத்துவாங்க. இது அந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லாம பல பகுதி மக்கள் வந்து ஆர்வமா வந்து பார்த்துட்டு சாமியை வணங்கிட்டு செல்வாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா இப்படி ஒரு அற்புதமான அபூர்வமான அலங்காரத்தை உடனே தரிசனம் பண்ணிடுங்க. அப்படியே இப்படி ஒரு சூப்பரான அலங்காரம் இருக்கிற இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உடனே ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.